நான் இளமை ஆயிட்டேனோ?
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்பிள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தோப்புக்கு வந்திருக்கிறோம். எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத இயற்கை பொருளை வச்சு ஒரு ஹேர் ட்ரை தான் இன்னைக்கு செய்ய போறோம். இது வந்து நான் ஏற்கனவே வந்து நான் ஹேர் ட்ரை நாங்கள் செஞ்சு காட்டியிருக்கிறோம் உங்களுக்கு. இது வந்து அதோட இன்னும் ஒரு 2-3 பொருள் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கிறேன். இதை வந்து நான் செய்கிற மாதிரி நீங்கள் வந்து இதே வந்து நீங்கள் பொடியாக செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா எப்போ வேணாலும் நீங்கள் அந்த ஹேருக்கு தடவிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து ஒரு மாதத்தருதி கண்டிப்பாக முடி வந்து நல்லா கருகருன்னே இருக்கும். ஒரு மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் இந்த மாதிரி தடவிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய வெள்ளை முடி கூட நல்லா கருப்பாயிரும். இப்படி ஒரு 6 மாதத்துக்கு இதை நீங்கள் தடவிக்கிட்டே வர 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 இள நர முடிக்காரவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வயசானவங்களுக்கா இருந்தாலும் சரி, அந்த முடி நல்லா கொஞ்சம் கருப்பு கொடுத்துட்டே வரும். 6 மாதத்துக்குள்ள உங்களுக்கு வந்து நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இது வந்து ரொம்ப காசும் இல்லை, கிடைக்காத பொருள் இல்லை, ரொம்ப ஈஸியான பொருளை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அடிக்கடி தேய்ச்சிக்கலாம். வாங்க இப்போ நம்ம வந்து அந்த பொடி எப்படி செய்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடியே நம்மளுடைய வீடியோவை நீங்கள் இதுவரையில் Subscribe பண்ணாமல் வந்து Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் அமைத்தி வைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாரும். நம்ம சேனல் வந்து அப்படியே நிற்கிது, சப்ஸ்கிரைபர் கம்மியாகவே வந்துட்டு இருக்குது. நீங்களாம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்ம சேனலை அப்படியே கொஞ்சம் அப்படியே இன்னும் ஒரு 10 லட்சத்தை வர்ற மாதிரி நம்மளுக்கு எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம ரொம்ப இயற்கையான பொருளை வச்சு ஹேர் ட்ரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இங்கே வயலில் தான் நிற்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூலாஞ்செடி பாருங்க, நிறைய வளர்ந்து ஃபுல்லாக இருக்குது. இந்த பூலாஞ்செடியில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. மெயினாக வந்து ஹேருக்கு வந்து அந்த நரமுடி, இளநரை எல்லாத்துக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன வயசுலலாம் இதை வந்து பறித்து குழந்தைங்க வந்து அப்போ அந்த இங்குக்கு பதிலாக இதை வச்சுக்கிட்டெல்லாம் எழுதுவாங்க, ஸ்லேட்டில் தேய்ச்சிக்குவாங்க, அந்த மாதிரி உள்ளது இது. பாருங்க, இந்த மரம் ஃபுல்லாக படர்ந்து நிற்குது. எல்லாத்துலேயுமே பழம் இருக்குது. இங்கே பாருங்க பழம், இங்கே பாருங்க கருப்பு கருப்பாக குண்டு குண்டாக இருக்குதா, மிளகு மாதிரி.
இதுதான் பூலாம்பழம். இந்த மாதிரி நல்லா கருகருன்னு இருக்கும். இன்னும் கூட பெருசாக இருக்கும். இது கொஞ்சம் சின்ன பழமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க, இப்படி அமுத்துனீங்கன்னா எவ்வளோ கருப்பாக வருது பாருங்கள்.
கருப்பாக இல்லை, Blue colour.
ப்ளூ கலரில் வரும். இப்போ இதை அப்படியே அரைச்சி இதை வந்து இங்கே இருங்க, கையெல்லாம் நல்லா கருப்பாயிரும். இதை வந்து முடிக்கு தேய்ச்சிங்கன்னா அடிக்கடி இதை தேய்ச்சிக்கிட்டு வரணும். தேய்ச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா முடி நல்லா வந்து பிளாக் ஆயிரும். பாருங்க எப்படி இருக்கு என் கை பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம இதை பறித்து எங்கள் வீட்டுக்காருக்கு நான் தேய்ச்சி காட்டுறேன் உங்களுக்கு. அது எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ பிளாக்காக வருதுன்னு. இப்போ நம்ம ஹேர் ட்ரை செய்கிறதுக்கு இது வந்து அவுரி நிலக்காய்ச்சலில் நான் வந்து பிடிக்கிட்டு வந்து காய வச்சு வச்சுருக்கிறேன். பாருங்கள், அந்த மாதிரி நிலக்காய்ச்சலில் காய வச்சுருக்கிறேன். அதே மாதிரி மருதாணி தலையும் பிடிங்கிட்டு வந்து அதையும் நிலக்காய்ச்சலில் காய வச்சுருக்கிறேன். இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி நிலக்காய்ச்சலில் காய வைக்காட்டி நீங்கள் வந்து கடையிலே வாங்கிக்கலாம். அதாவது நாட்டு மருந்து கடையில் இந்த ரெண்டு பொடியுமே வாங்கிக்கலாம். என்கிட்ட இருந்ததுனால நான் ரெண்டையும் நிலக்காய்ச்சலில் காய வச்சு வச்சுருக்கிறேன். இது வெள்ளைக்கரிசலாங்கண்ணி, இதுவும் நான் நம்ம வயலில் கிடச்சதுனால நான் பறிச்சுட்டு வந்து காய வச்சு அரைச்சி வச்சுருக்கிறேன், பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். கடுக்கா பொடி, இது வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கினது கடுக்கா பொடி. இது பார்த்திங்கன்னா அன்னப்பேதி, அதாவது நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும் அன்னப்பேதின்னு. பாருங்கள், இந்த மாதிரி இது வந்து நல்லா பொடியாக இருக்கும், கல் உப்பு மாதிரி இருக்கும், கொஞ்சம் இந்த கலரில் இருக்கும், லைட்டாக க்ரீன் கலரில் இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து நான் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா குண்டு குண்டாக இருந்துச்சு, அதனால் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் ஒரு சின்னதாக ஒரு லெமன் எடுத்து இந்த சாறில் விட்டுக்கணும். விட்டு இதை வந்து காய வச்சுக்கணும். இந்த மாதிரி விட்டு காய வச்சு பவுடராக நீங்கள் வச்சுக்கிட்டால் அது எப்போ வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அரைச்சி வச்சுட்டு இப்போ தான் லெமன் விட்டு கலக்கிறேன். இதை காய வச்சிட்டோம்னா பொடியாயிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே கலக்கி வச்சிட்றேன். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அதாவது பூலாந்தலையில் பார்த்தீங்கன்னா பூலாந்தலை அந்த பழத்தை எடுத்து இதனுடைய சாறு நம்ம எடுத்துக்க போகிறோம். இது உங்களுக்கு பொடியாக வேணும்னா முன்னாடியே இதை பிடுங்கி நிலக்காய்ச்செல்லாம் காய வச்சு பவுடரை அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி வச்சுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இது சேர்த்து தான் ஆகணும் அப்படிங்கிறதுல கிடைச்சா சேர்த்துக்காங்க, இல்லாட்டி மற்ற இந்த பொருட்கள் மட்டும் சேர்த்துங்கனாலே போதும். 3 2 5 பொருள் எடுத்து வச்சுருக்கிறேன். இதோட 6 பொருள் நான் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து நல்லா அரைச்சிக்கலாம். மருதாணி இதை பொடி பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவு பொடியாக இருக்குது. இப்போ நம்ம எந்த அளவு போட்டோமோ அதே அளவு இந்த அவரித்தலை இதையும் எடுத்து அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கைப்பிடி அளவு அது சேர்த்து, இதுவும் ஒரு கைப்பிடி அளவு. அதாவது காஞ்சது தான் ஒரு கைப்பிடி அளவு. பவுடராக இருந்தால் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டால் போதும். ரெண்டும் சரிசமமாக எடுத்து நம்ம பொடி பண்ணுறோம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு பொடியை அரைச்சி வச்சுருக்கிறோம். இது வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி நம்ம வீட்டிலே அரைச்சது. இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூனு நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து நிறையா வேண்டியதில்லை, ஒரு ஸ்பூனு போட்டால் போதும். கடுக்கா பொடி இதுவும் நிறைய சேர்த்தக்கூடாது, ஓரளவு தான் சேர்த்தணும். பாருங்கள், இதில் வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு எடுத்துருக்கிறேன், அவ்வளவுதான். இது எல்லாத்தையும் சேர்த்து மறுபடியும் நல்லா பொடி பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பவுடராக நம்ம அரைச்சிட்டோம்.
கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்குது, லைட்டாக சளிச்சுக்குவோம். இப்போ நல்லா சளிச்சு எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பவுடராக இருக்கணும், நைஸாக. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை வச்சுட்டு இதில் நான் தேவையான அளவு ஒரு இதால் ஒரு 2.5 ஸ்பூனு நான் எடுத்து போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி 2.5 ஸ்பூனு இதில் எடுத்து போட்டிருக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம அன்னப்பேதி கலக்கணும். நம்ம லெமன் ஊற்றி கலக்கி வச்சோம். அப்போ வைக்க பாருங்கள், அப்படியே ஈரமாக இருந்துச்சு. காய காய நல்லா பொறு பொறு பொறுன்னு வந்துருச்சு பாருங்கள். இது என்ன வெயிலில் வச்சு காய வச்சோம்னா நல்லாவே காஞ்சிரும். நான் இப்போ தான் வச்சேன் ஃபேன் காற்றுல, அதனால் லைட்டாக காஞ்சிருக்கு. கடுக்கா பொடி வந்து இதால் ஒரு அரை ஸ்பூன் எடுத்தோன்னா இதுவும் ஒரு அரை ஸ்பூனு பாருங்க. இந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூனு தான் எடுக்கணும். இது எல்லாமே நம்ம வந்து சாப்பிட்ற பொருள் தான் உள்ளே சாப்பிட்றது. அன்னப்பேதியெல்லாம் ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், விலையும் கம்மியானது தான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா கலந்துக்கோங்க. நான் எது சொல்கிறேன்னா அன்னப்பேதி சேர்க்கலாமான்னு நினைப்பீங்கள்ல, அதுக்காகத்தான் நான் இந்த கருத்தை சொல்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து வச்சுக்கணும். இப்போ இது இருக்குது, இருக்கட்டும். பூலாம்ப பழத்தை வந்து நம்ம ஃபஸ்ட்டே காய வச்சு பொடி பண்ணி வச்சுருந்தா இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக பழமாக வச்சுருக்கறனால இது தேய்க்க போகிற டயத்தில் இதில் வந்து கசக்கி இதனுடைய சாறை மட்டும் எடுத்து அதில் சேர்த்துக்க போகிறேன், அவ்வளோதான். நான் வயலுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மோட்ரு ஓடிட்டு இருக்குது, இங்கேயே குளிச்சுக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கணுன்ட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இந்த பழத்தை நல்லா கையை வச்சு இந்த மாதிரி கசக்கி விட்டுருங்க.
ஒரு விரலால் ஒரு விரலால்
ஒரு விரல தான் வைக்கணும், இல்லாட்டி ஸ்பூன் வச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா கசக்கி எடுத்துடணும். என் விரல் பாருங்க, ரெண்டு விரல் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விடணும். இப்போ பார்த்தீங்களா, இதுவே பார்த்தீங்களா என்ன கலரில் இருக்குன்னு இங்கே பாருங்க, செமையாக இருக்கா? அதாவது ப்ளூ கலரில் இருக்கும். இப்போ இதை இதில் வடிகட்டிக்கலாம். கை தான் போச்சு, வடிகட்டி இருந்தால் அதில் வடிகட்டிக்கலாம். வடிகட்டி எடுத்துடல, அதனால் இந்த மாதிரி வடிகட்டி ஊற்றிக்கோங்க. இதை நல்லா கலக்கிருங்க. பாருங்க, நல்லா கலராக இருக்குது, கருப்பாக இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா என் கையை எப்படி இருக்குன்னு இங்கே பாருங்க. அப்பா என்ன கலர் பார்த்தீங்களா? அப்போ இதில் முடியில தேய்ச்சா எப்படி இருக்கும் பாருங்க.
அதையும் காட்டுவோங்க.
இது நல்லா கருப்பாக இருக்குது பாருங்க.
ஆ.
இப்போ இது வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறணும். ஊறுனா தான் இதனுடைய சாறு இதில் இறங்கியிருக்கு. நம்ம தலையில தடவுனோன்னா அப்போ தான் அந்த ஹேர்ல உடனே பிடிக்கும். அதனால இப்போ இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்க. நல்லா வந்து ஊறி நிற்கிது. எங்கள் வீட்டுக்காரர் உட்காந்துருக்குறாங்க. யாரோ சொல்லியிருந்தீங்க ஷாம்பு பார்க்குறதுக்கு பரவாயில்லைங்க, உங்கள் வீட்டில் ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால எங்கள் வீட்டுக்காரர் நல்லா ரெடியாக உட்காந்துருக்குறாங்க. ஏங்க எண்ணெய் தேய்ச்சிங்களா காலையில்?
ஆமாம்.
ஒரு எண்ணெயை கழுவணுமே.
பூலாம்பழம் தானே, என்னத்தை கவர் போடுறோம்னு நான் தேய்ச்சேன் பாருங்கள், நல்லா கருத்து போச்சு. அதனால கண்டிப்பாக வந்து நம்ம இந்த இது தேய்க்கும் பொழுது நீங்கள் கவர் கையில் மாட்டிக்கோங்க, க்ளவுஸ் மாட்டிக்கோங்க, இல்லாட்டி கவர் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கவர் நல்லா மாட்டிக்கோங்க கையில். எங்கள் வீட்டுக்காருக்கு முதல்ல ரொம்ப வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும். இப்போ அந்த எங்களுடைய ஆயிலை தேய்ச்சி தேய்ச்சி கொஞ்சம் பரவாயில்ல பாருங்கள், இந்த பக்கமெல்லாம் நல்லா கருப்பு கொடுத்துக்கிட்டு வருது. இதனால தான் நான் சொல்லுவேன், எப்படியா கொண்ட வெள்ளை முடியும், இந்த ஆயிலை தேய்ச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கருப்பு கொடுக்குன்னு சொல்லி. இப்போ நம்ம வந்து இதை தேய்ச்சிக்கலாம். கையால் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா முடி எந்த மாதிரி விட்டுக்கோங்க, இப்படியே தடவுங்க. உங்களுக்கு ப்ரெஷ்ஷால் தேய்க்கிறதுனால தேய்க்கலாம், இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சி தேய்ச்சி விட்டுறணும். பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு விட்டுருங்க, அவ்வளோதான். பாருங்கள், ஃபுல்லாக தேய்ச்சிருக்கிறோம். இது வந்து ஒரு மணி நேரம் இருந்தால் போதும், இருக்கட்டும். நான் அப்புறம் காட்டுறேன். எங்கள் வீட்டுக்காரர் குளிக்கிறாங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், குளிச்சுட்டு வந்தாச்சு. எப்படி பாருங்கள், ஈரத்தலை எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா இந்த மாதிரி நம்ம அடிக்கடி தேய்க்கும் போது நல்லா இதே கலர் கொடுத்து அப்படியே கருப்பாக வந்துடும். நம்ம எவ்வளோ வெள்ளை அரைஞ்சி இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு நல்லாவே இருக்குது, தெரியுதுங்களா? இந்த அளவு நம்மளுக்கு பிளாக் வந்தாலே போதும். ஏன்னா நம்ம இப்போ வந்து வெளியில் போகிறோம், எங்கேயாவது போகையில் வரையில் நம்மளுக்கு வந்து வெள்ளையாக எல்லாமே இந்த மாதிரி இருந்தாலே போதும். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத ஒரு இயற்கையான hair dye. அதனால் கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இப்போ இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிற பொருள் தான் வாங்கி நீங்களும் இதே மாதிரி நான் செஞ்ச மாதிரி செஞ்சு பாருங்கள். அடிக்கடி நீங்கள் இந்த மாதிரி போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா ஹேர் வந்து நல்லா கருப்பாயிரும். எப்படிங்க இருக்குது?
நான் இளமை ஆயிட்டேனோ?
நல்லா இருக்கு.
நான் என்ன கண்ணாடி பார்க்கலையே.
இந்தாங்க, நீங்கள் என்ன பார்க்கல இல்லை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஆமாய்யா.
நல்லா இருக்கா?
ம்,
ம்,
பரவாயில்ல.
நல்லா இருக்குல்ல? தாடி மீசைக்கலாம்
தாடி தாடி வெள்ளையா இருக்குது, தலைமுடி கருப்பா இருக்குது.
முடி கருப்பாயிரும்.
அப்போ அந்த தாடி எடுத்து போடணுப்பா.
கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.